அப்படி திருப்பி போட்டாக்க நான் பேசுறேன். மகளிர் அணியின் சார்பாகவும் பல மகளிர் குழுக்கள்ல இருந்தும் தன்னார்வலர் இருந்து தேசிய என்எஸ்எஸ் முகாம்ல இருந்து எல்லாமே வந்து இங்கே கூடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் உத்தமாபாளைய வட்டத்தில் உத்தமாபாளையத்தில் வந்து மரியாதைக்குரிய வந்து நம்மளுடைய தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய வந்து ரஞ்சித் சிங் ஐயா அவருடைய வந்து தலைமையிலையும் மரியாதைக்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவருடைய தலைமையிலையும் வந்து இங்கே வந்து ஒரு ஒன்றிணைவோம் சமத்துவம் காப்போம்ன்ற ஒரு நிகழ்வு ஊர்வலமாக நடந்து இன்னைக்கு வந்து அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நடக்கும் போது அதுக்கான ஒரு முன்னோட்டமாக வந்து கல்லூரி ப பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து சமுதாய பற்றாளர்கள் சமூக சேவர்கள் அனைவரும் வந்திருக்காங்க. இதுக்கு யார் யார் வந்து நம்ம வந்து முக்கியமாக கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம தேனி மாவட்டத்திலேயே வந்து மகளிர் குழந்தைகள் சிறப்பு பராமரிப்பாளர் மரி அதாவது தன்னையவே வந்து அந்த குழந்தைகளுக்காகவும் கைவிடப்பட்டவங்களுக்காகவும் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்க மரியாதைக்குரிய ஐயா ஏஎஸ்எம் ட்ரஸ்டோட ஐயா வந்து வந்திருக்காரு. அதுக்கடுத்து வந்து இந்த தேனி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மது ஒழிப்பு, குழந்தைகளுடைய பாலியல் சட்டம் இந்த மாதிரி வந்து தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடுத்த மரியாதைக்குரிய வந்து அன்னை தெரசாவோட ரவி வந்திருக்காங்க. அடுத்து வந்து இந்த ஆதிதிராவிட நலத்துறையில் எஸ்சி எஸ்டி பிரிவில் இருக்கிற மரியாதைக்குரிய வந்து சுப்பிரமணியா வந்திருக்காங்க. பிசிஆர் கமிட்டிலேருந்து வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து அனைத்து வந்து ஒன்றிணைவோம் சம சமத்துவம் காண்போம்ன்ற ஒரு நிகழ்வு வந்து ஊர்வலம் நடக்கும் போது இந்த ஊர்வலத்துக்கு வந்து உத்தமபாளையம் காசி கருத்தராவுத்தர் கல்லூரியிலிருந்தும் காசி கருத்தராவுத்தர் என்சிசி என்எஸ்எஸ் மாணவர்கள்லாம் கலந்துருக்காங்க. அதுக்கு வந்து ஐயா வந்து சொன்னேன், இது ஏன் வந்து கல்லூரியிலேருந்து வந்திருக்காங்கன்னா மாணவர்களுக்கும் ஒரு சமூக ஒற்றுமையை வந்து நம்ம விழிப்புணர்வாக காட்டணும். இது அவங்க எதிர்காலம் வந்து நாட்டை வந்து அவங்க தான் வந்து பராமரிக்கிறதுக்கோ இல்லை காப்பாற்றுறதுக்கோ ஆள்றதுக்கோ வரப்போகிறாங்க. அதனால வந்து என்எஸ்எஸ் மாணவர்கள் கூப்பிட்டுருக்காங்க. இவங்களை வந்து இந்த வரவேற்புக்கான மாவட்ட ஆட்சியரோட வரவேற்புக்காக காத்திருக்கோம். இந்த நிகழ்வை வந்து தொடர்ந்து காட்டுறோம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். தேனி மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பதவியேற்று.
கொண்ட மரியாதைக்குரிய ரஞ்சித் சிங் அவர்கள் முதல் முதலாக உத்தமபாளையத்தில் காவல்துறை மற்றும் மனித உரிமை பிரிவு நடத்தும் ஒன்றிணைவோம் சமத்துவம் காப்போம் விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக வட்டாட்சியர் திரு கண்ணன் அவர்களும் டெப்டி பிடிஓ திரு செல்லப்பா ஆகியோருடன் உத்தமபாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடத்தை ஆய்வு செய்தார். பிஆர்ஓ திரு நல்லதம்பி அவர்கள், வறியவர்களின் வழிகாட்டி கோயிலா முருகேசன் அவர்கள் உட்பட பத்திரிகையாளர்களை அறிமுகப்படுத்தினார். செய்தியாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளர் உங்கள் டியூல். நன்றி, வணக்கம்.
இருக்கணும் அதில்.
ஆ, என்னங்க நீங்கள்
எனக்கு போட்டு விடுங்க தயவுசெய்து.
இப்போ எங்களுக்கு தெளிவாக எடுத்துக்கணும்.
ஜீவா அண்ணே வாங்க ஒரு நிமிஷம்.
வறியவர்கள் வழிகாட்டி சொல்லி அறக்கட்டளை மூலமாக.